கரூர் விஜய் பிரச்சாரத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டது குறித்து இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி இந்த விஷயத்தில் எல்லோர் மீதும் தவறு இருக்கிறது என்று கூறியுள்ளது பேசும் பொருளாகி கவனம் பெற்றுள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த துயர சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் விசாரணை ஆணையத்தை அமைத்து விசாரித்து வருகிறது. மேலும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தும் விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள், சினிமா வட்டாரங்கள் என பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். அந்த வகையில் காந்தாரா இயக்குனர் ரிஷப் ஷெட்டி சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கரூர் சம்பவம் குறித்தும் ரசிகர்களின் கூட்டம் குறித்தும் பேசியிருக்கிறார். இது குறித்து பேசியிருக்கும் ரிஷப் ஷெட்டி, ஒரு ஹீரோவையோ அல்லது அவரது கதாபாத்திரத்தையோ ரசிகர்கள் விரும்பும் போதுதான் அவரை கொண்டாடும் தருணம் ஏற்படுகிறது. கதாநாயகர்களை பின்பற்றும் ரசிகர்களை பற்றி தன்னால் கருத்து தெரிவிக்க முடியாது என்றும், கரூர் கூட்ட நெரிசல் விஷயத்தில் நான் ஏதும் கருத்து சொல்ல முடியாது, இருப்பினும் அங்கு நடந்தது விபத்து என்றுதான் கூற முடியும். அவ்வளவு ரசிகர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்துவது முடியாத காரியம். அந்த நேரத்தில் யாராலும் ஒன்றும் செய்திருக்க முடியாது. திடீரென கூடும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? காவல்துறையையோ அல்லது அரசாங்கத்தையோ குறை கூறுவது மிகவும் எளிதானது. ஆனால் சில சமயங்களில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் அவர்களுக்கும் பல சிக்கல் உள்ளது. இந்த விஷயத்தில் எல்லோர் மீதும் தவறு இருக்கிறது. ஒருவரை மட்டும் கை காட்டி குற்றம் சுமத்த முடியாது. எல்லோரும் பொறுப்புடன் நடந்திருக்க வேண்டும். அதனால்தான் இதை விபத்து என்று கூறுகிறேன் என்று பேசியிருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக இயக்குனரும் நடிகருமான ரிஷப் ஷெட்டியின் கருத்து தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் அவர் இயக்கி நடித்த காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் ரசிகர்களை கவர்ந்து பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.